Hello friends, welcome to my channel. Hello மக்களே, இன்றைக்கி ஒரு சூப்பரான வீடியோ தான் பார்க்க போகிறோம். கத்திரிக்காய் வச்சு நாம் கத்திரிக்காய் பொரியல் செய்யலாம். அதுக்கு தேவையான பொருள் என்னென்னு சொல்லிடுறேன். இதில் வந்து ஒரு 7 கத்திரிக்காய் 8 கத்திரிக்காய் இருக்குது. அதை வந்து இந்த மாதிரி பொடியாக வந்து இந்த மாதிரி நீள நீளமாக அரிஞ்சு வச்சுருக்கேன். பெரிய வெங்காயம் ஒன்றே ஒன்று நல்லா பெருசாக எடுத்து இந்த மாதிரி கட் பண்ணியிருக்கேன். கொஞ்சம் கருவேப்பிலை எடுத்திருக்கேன். தாளிக்கிறதுக்கு வந்து கடுகு, உளுத்தம்பருப்பு, கடலப்பருப்பு எடுத்திருக்கேன். வரமிளகாத்தூள், கரம் மசாலா, மல்லித்தூள், மஞ்சத்தூள் எடுத்துக்கோங்க. உப்பு தேவையான அளவு எடுத்துக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு வானால் வச்சுருக்கேன். வானாலில் எண்ணெய் ஊற்றிருக்கேன். எண்ணெய் வந்து சூடாயிருச்சு. இப்போ வந்து கடுகு, உளுத்தம்பருப்பு, கடலப்பருப்பு போட்டுக்கோங்க. கடுகு நல்லா பொரிஞ்சு வரட்டும். கடுகு பொரிஞ்சு வந்ததுக்கப்புறம் நம்ம வந்து கருவேப்பிலை போட்டுக்கலாம். உளுத்தம்பருப்பு கொஞ்சம் செவக்கட்டும். கருவேப்பிலை போட்டுக்கோங்க. இப்போ வந்து வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, அந்த வெங்காயத்தை இதில் போட்டுக்கோங்க. அதை நல்லா வந்து வதக்கி விடுங்க. மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். அதை போட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விடுங்க. வெங்காயம் வதங்கிறதுக்கு சும்மா கொஞ்சம் வந்து உப்பு போட்டுக்கோங்க. நல்லா வந்து வதக்கி விடுங்க. இந்த டைம் வந்து கத்திரிக்காவை வந்து நம்ம கட் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, அந்த கத்திரிக்காவை இதில் நாம் ஆட் பண்ணிக்கலாம். கத்திரிக்காய் போட்டுக்கோங்க. போட்டுட்டு அதையும் நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விடுங்க. கத்திரிக்காயை கொஞ்சம் வதக்கி விட்டுருக்கேன். இப்போ வந்து காரத்துக்கு ஏற்ற மாதிரி வரமிளகாத்தூள் நான் வந்து சின்ன ஸ்பூனில் அரைவாசி தான் போட்டிருக்கேன். கரம் மசாலாவும் அதே மாதிரி கொஞ்சமாக போட்டுக்கோங்க. மல்லித்தூள் வந்து சின்ன ஸ்பூனில் 2 ஸ்பூன் போட்டுக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையும் வந்து மிக்ஸ் பண்ணி விடுங்க. கத்திரிக்காய் வேகிறதுக்காக நாம் வந்து தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க கொஞ்சமாக. பண்ணிவிட்டு கொஞ்சம் வந்து கலந்து விடுங்க. கத்திரிக்காய் வந்து நல்லா வந்து வெந்து வரணும்.
இதை வந்து மூடி வச்சிடலாம். இப்படி தண்ணி ஊற்றி நல்லா மூடி வச்சுருந்தோம் இல்லையா? இப்போ பாருங்கள், நல்லா வந்து கத்திரிக்காய்லாம் நல்லா வெந்துருச்சு. அவ்வளோதான், கத்திரிக்காய் பொரியல் வந்து ரெடி ஆயிடுச்சு. இது வந்து சாதத்துக்கும் வந்து போட்டு பிசைஞ்சு சாப்பிட்டுக்கலாம். இல்லைன்னா சப்பாத்திக்கு சைடிஷ்ஷாக கூட நம்ம இதை யூஸ் பண்ணிக்கலாம். கத்திரிக்காய் பொரியல் ரெடி.
Thanks for வாட்சிங். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு வரும்.